மதுரையில் நடந்த தவெக மாநாடு மிக சிறப்பாக நடந்ததுங்க. கூட்டங்க வந்து உண்மையிலேயே எதிர்பார்க்கப்பட்ட கூட்டங்கள் அப்படியே நிறைவாக வந்தது. அதில் வந்து விஜய் அவர்கள் என்ட்ரி கொடுக்கும்போது போட்ட பாடல்கள், பெரியார் பற்றிய ஒரு பாடல்கள், பெரியாரின் பேரன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. மன்னர் ஆட்சிக்கு முடி கட்டுவோம் அப்படிங்கிற வரிகள்லாம் அதில் வந்தது. ஒரு எழுச்சியோடு வந்து உள்ளே வந்தார். அதே போல் அந்த அந்த ஆரவாரத்தோடு வந்தவர் முடிக்கிற வரையும் அந்த ஆரவாரமாகவே இருந்தது. பல விஷயங்களை வந்து மென்ஷன் பண்ணாங்க. ஆதிகிருஷ்ணன் வந்து எங்களுக்கு இந்த மாநாடு நடத்துறதுக்கு ப பல இடைஞ்சல்களை வந்து திமுக கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு போனார். அப்புறம் வந்து தலைவர் வந்து பேசுகிற போது திமுகவையும் பாசிச பாஜக என்று இரண்டு அரசாங்கத்தையும் வந்து வெளிப்படையாகவே வந்து திட்டிருக்கிறாரு. இது போன மாநாட்டிலேயே பேசின விஷயங்களை தான் அதோட நீட்சியாக அதை பற்றியே மட்டுமே பேசி அதிகமாக பேசியிருந்தார் தான் உண்மையாக இருக்குது. கூடுதலாக என்னென்னா திமுகவை கொஞ்சம் சீண்டியே பார்த்துருக்கிறாரு. அங்கிள், நம்ம முதலமைச்சரை வந்து அங்கிள் அங்கிள்னு சொல்லி அது உறவு முறையில் வந்து பேசுகிறாரா இல்லை வந்து நக்கலாக பேசுகிறாரா அப்படிங்கிறது மக்கள் பார்வைக்கு நம்ம விட்டு விடலாம். என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் வருகிற போது இன்னும் மக்களையே முழுமையாக அவர் இன்னும் சந்திக்க போகலை, அதுக்குள்ளே பல எதிர்ப்புகளை அவர் சம்பாதிக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தப்பு இல்லை, அரசியலில் வந்து நீங்கள் வந்து யார் எதிர்ப்பையும் சம்பாதிக்காமல் வந்து நிற்க முடியாதுங்கிறது உண்மைதான். ஆனால் தன்னுடைய பலம் என்ன அப்படிங்கிறத அவர் வந்து தெளிவுபடுத்தவே இல்லை. ஆனால் அடுத்தவங்களோட பலவீனத்தை மட்டும் வந்து பட்டியல் போட்டு காட்டுறாரு. இன்னும் பட்டியல் போட வேண்டிய விஷயம் நிறையா இருந்தது, அதை அவர் போடவே இல்லை. குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பெரும் பிரச்சனையில் அவங்கள வந்து அங்கீகரிக்கலை, எங்களுக்கு வந்து பதவி நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போராடினாங்க. அதை பற்றி பேசுவார்னு எதிர்பார்த்தா அதை பற்றி பேசலை. அது போல் வந்து பார்த்தீங்கன்னா கவினோட ஆணவ கொலை அதை பற்றி பேசுவார்னு பார்த்தா அதை பற்றி கூட அவர் பேசலை. இப்படி பல விஷயங்கள் இன்னைக்கு கரண்டாக நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அவர் தொட்டு பேசவே இல்லை. இயல்பாக எப்பவுமே பேசுகிற கருத்தை மட்டுமே மீனவர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள் அப்படின்ட்டு இயல்பாகவே பேசுகிற ஒரு விஷயத்தை மட்டும் பேசி பேசிட்டு அப்படியே அவர் கடந்து போயிட்டாரு. இன்னும் நின்று கொஞ்சம் பிரச்சனைகளை பேசியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயம்தான். ஏன்னா ஒரு மாநாடு அப்படின்னு வந்தீங்கன்னா நீங்கள் முழுமை பெறணும். ஒரு ஒன் ஹவரில் ரெண்டு ஹவரில் மாநாடு முடிகிற அளவுக்கு ஏங்க மாநாடுன்னு போட்டு அது வந்து பொதுக்கூட்டம் மாதிரி ஆகிடுது இல்லை. மாநாடு அப்படிங்கிறது எல்லா விதமான கருத்தரங்கத்திலேருந்து ஒரு எல்லா விதமான சகல விஷயங்களும் அங்கே இருந்தால் தான் அந்த உள்ள தொண்டர்களுக்கும் இது இது வந்து ஒரு நிறைவாக இருந்திருக்கும். பார்க்குறவங்களுக்கும் பரவாயில்லப்பா, நல்ல ஒரு மாநாடை அனுபவம் இல்லாத ஒரு கட்சியாக இருந்தாலும் நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு கட்சியாக செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவு எல்லாரும் கிடைச்சிருக்கும்.
கருத்தாளர்கள் பல பேரோட விமர்சனங்கள் எல்லாத்தையும் பார்க்குற பொழுது எல்லாருக்குமே ஒரு முகம் சுளிப்பு தாங்க இருக்குது. இதை வந்து ஒரு மாநாடாக கருத்தில் கொள்ளவே முடியல, ஒரு முழுமை பெறலை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறத தவிர்க்க முடியலைங்க. ஆனால் ஆக்ரோஷமாக தன்னுடைய நிலையை நான் எப்படி வர போகிறேன், எப்படி வெளில போகிறேன் அப்படிங்கிறதுல விஜய் ஆர்வம் கா பயங்கரமாக ஆர்வம் காட்டியிருக்கிறார். அதிலெல்லாம் நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. டிவிகேக்கும் டி டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படிங்கிறத நேரடியாக வந்து சொல்லிட்டாரு. இது போன தடவை கட்டமைச்சதா அப்படின்னா கூட இந்த தடவை கொஞ்சம் வீரியமாகவே கட்டமைச்சார் அப்படிங்கிறதா நம்ம உண்மையாக இருக்குது. பாஜக, அதிமுக இவங்களெல்லாம் ஒரு ஒரு பொருட்படுத்தவே இல்லை. யார் கூட்டணிக்கு வேணாலும் வரலாம், எங்கள் தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மீண்டும் மீண்டுமே பதிவு பண்ணுறாரு. அதிமுக தொண்டர்களை இழுக்கிறதுல இந்த தடவை கொஞ்சம் முனைப்பு காட்டியிருக்கிறாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பற்றி அவர் அதிகமாக பேச மாட்டார். ஆனால் இந்த முறை அவங்க தொண்டர்கள் வந்து பாவம் அவங்க தனிச்சு விடப்பட்டிருக்கிறாங்க, தலைமை சரியில்லை அப்படின்னு நான் சரியாக இருக்கேன் என்கிட்ட வாங்கங்கிறத சொல்லாமல் ஒரு சொல்லியிருக்கிறாரு. தலைமை சரியில்லை அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணுறாரு மீண்டும் மீண்டும். அதே போல் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் இந்த தடவை தூக்கிட்டு வந்தது கூடுதல் கவனம் பெற்றிருக்கு. கவனம் பெற்றிருக்குன்னா அப்போ ஏற்கனவே உள்ளவங்களை நீங்கள் தள்ளி விட்டுட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கு. நீங்கள் இப்போ ஒரு ரெண்டு பேரும் கொண்டு வரீங்கன்னா ஏற்கனவே உள்ளவங்க என்ன ஆனாங்க அப்போ? அப்போ அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, அண்ணாவோட அதாவது பெரியாரோட வழிகாட்டி தானே அண்ணாவும் எம்ஜிஆரும் அப்படிங்கிற ஒரு வகையில் தான் அவங்க எடுத்துகிட்டு வராங்க. திருப்பி வந்து கேப்டன் புரட்சிக்கலைஞர் விஜயகாந்தையும் அவர் தூக்கி பிடிக்கிறாரு. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக தான் இருந்தது. ஆனால் இன்னமும் கொஞ்சம் அழுத்தமாக பேசியிருக்கலாம். அப்படி இருந்தால் இந்த மாநாடு முழுமையான ஒரு நிறைவை பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பார்வையாகவும் இருந்தது. வாழ்த்துக்கள் விஜய் அவர்களே, நீங்கள் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேசணும், மக்கள்கிட்ட போகணும். மிக விரைவில் நீங்கள் செல்ல போறீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது எதிர்பார்ப்பு மக்களோட இருக்குது. அதை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ இப்போ வந்து பேசியிருக்கிறோம், இனிமேல் தான் இட்டி முழக்கம்லாம் இருக்குன்னு சொல்லி நேராக மக்கள்கிட்ட போக போகிறோம் அப்படின்ட்டு திமுகவுக்கு ஒரு செய்தியை சொல்லிட்டு போகிறீங்க. வாழ்த்துக்கள். நீங்கள் மக்கள்கிட்ட வரணும், நீங்கள் நிறைய பேசணும், நிறைய பேசணும், நிறைய விஷயங்கள் போராட்டங்களை பற்றி நிறைய பேசுங்க. இப்போ உள்ள பிரச்சனைகளை, சமூக பிரச்சனை பேசுங்க. குறிப்பாக ஒரு விஷயம், மதுபானத்தை தடை செய்வோம்னு நீங்கள் வந்தால் என்னென்ன செய்ய போறீங்கிற ஒரு லிஸ்ட்டையும் கொடுத்துருங்களேன், அது நல்லாயிருக்கும். மதுபானத்தை தடை பண்ணுவோம், நீட்டை வந்து ஒழிப்போம், இந்த மாதிரி விஷயங்களை மேடையில் பேசுகிறீங்க. நீட்டை ஒழிக்க முடியுமாங்கிறது என்னன்னு தெரியல. அது பேசிக்கிட்டே இருக்காங்க. க ரொம்ப அது கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்ததாக தான் தெரியுது. சமூக பிரச்சனைகளை நிறைய பேசி அதுக்கு தீர்வு என்ன பண்ணுவேங்கிறதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. சித்தாந்தங்கள் மிக முக்கியமானது. நீங்கள் அதையும் பரிசீலிக்க வேண்டும். நன்றி.